அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற மாபியாக்களுக்கு எதிராக மக்களை மிரட்டி விரட்டி விரட்டி வாழுகின்ற இந்த மாபியாக்களுக்கு எதிராக எங்களுக்காக பேசவல்ல சக்தியாக இளவயது எங்கள் மன்னர்கள் எங்களை ஆள வேண்டும். நாளை காலை அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக, மருத்துவர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக நாளை காலை மன்னார் பஸ் நிலையம் அருகாமையில் அணிதிரள்வோம். அர்ஜுனாவின் கைதை எதிர்த்து கொலை செய்யப்பட்ட மருத்துவர்களின் அக்கறையினத்தால், மருத்துவர்களின் தவறினால், மருத்துவர்களின் உதாசீனத்தால் கொலை செய்யப்பட்ட உயிரிழந்த எமது சொந்தம் சந்தியா அவர்களது மரணம் தொடர்பாக நியாயமான விசாரணைகளை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்றும், அது சம்பந்தப்பட்ட மருத்துவ அதிகாரிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும், இது சம்பந்தமாக விசா விசேட புலனாய்வு துறையினரால் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். அனைத்தும் வெளிப்படையாக நடைபெற்று இதில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறி நாளை காலை மன்னார் பஸ் நிலையம் முன்பாக எட்டு மணிக்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அர்ஜுனா அவர்களின் அர்ஜுனா அவர்களின் நடவடிக்கைகள் அனைத்தும் மக்கள் சார்பாகவே நிகழ்ந்திருக்கின்றது. அங்கே எந்த ஒரு குற்றமும், அதாவது அவர் அங்கே யார் மீதும் காட்டு மிராண்டித்தனமான நடவடிக்கைகள் எதையும் செய்யவில்லை. அவர் நியாயம் கேட்கத்தான் எல்லோர் முன்பாகவும் எல்லோருடனும் பேசியிருக்கின்றார். அவர் எந்த ஒரு தவறும் இழைக்காத எங்கள் மருத்துவர் அர்ஜுனாவின் கைதை நாங்கள் எதிர்த்து தவறாக அர்ஜுனாவை கையாண்ட போலீசாரின் நடவடிக்கைகளை எதிர்த்து அர்ஜுனாவுக்கு ஆதரவாக ஒரு மக்களின் ஒரு கொலை நடந்திருக்கின்றது. அந்த கொலை எப்படி நடைபெற்றது என்பதை ஒரு மருத்துவராக, அனுபவம் உள்ள ஒரு மருத்துவராக ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல் எம்எஸ் அட்மினாக அங்கு சென்றிருந்த அர்ஜுனா மனத மனித விழுமியங்களுக்கு அப்பால் செல்லாமல் பண்போடு இந்த விடயங்கள் அனைத்தையும் அவர்களிடம் கேட்டிருக்கின்றார். ஆஸ்பத்திரி என்பது மக்களுக்கானது, அது யாருக்கும் சொந்தமான ஒரு தனிப்பட்ட வீடு கிடையாது. ஒரு மருத்துவராக மருத்துவர்கள் ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதென்ற ஒரு நிலை ஒருபோதும் இல்லை. அவர் இங்கு இலங்கை அரச சேவையில் கடமையாற்றும் மருத்துவர். அவர் அங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் கடமைக்கு நியமிக்கப்பட்டிருந்த இருந்திருக்காவிட்டாலும் கூட அவர் அங்கு சென்றதில் தவறு எதுவுமே கிடையாது. அறியாமையாக அறிவூட்டப்படாத அப்பாவி சொந்தம் சொந்தங்களை தங்களுடைய அதிகார வெறிபிடித்து மிரட்டி வெருட்டி எப்பவுமே அச்சத்தில் வைத்திருக்கும் இந்த மருத்துவ கும்பல்கள் அவர்களுக்கான மருத்துவ உரிமைகளை இறைமைகளை வழங்க மறுத்ததன் நிலைதான் எமது சொந்தமான சந்தியாவின் உயிரிழப்பு. ஐந்து மணித்தியாலங்களை தாண்டியும் ஒரு மருத்துவர் கூட இரத்த கசிவு ஏற்பட்ட என் எங்களது பிள்ளைக்கு, எங்களது சகோதரிக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல், எந்த ஒரு உதவியும் புரியாமல் அவரை சாகடித்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த தவறான இந்த மருத்துவ நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்த மருத்துவர்கள், அந்த ஆஸ்பத்திரியில் இருந்த இருந்திருந்த மருத்துவர்களுக்கு எதிராக, மருத்துவ ஆஸ்பத்திரியில் கடமையாற்றிய அனைவர்களுக்கும் எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதை அக்கறையோடு இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆறு பிரதிநிதிகள் வன்னி மாவட்டத்துக்கு இருந்திருந்தும் வன்னி பிரதேசத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தும் ஒருவர் கூட அந்த இடத்துக்கு சென்றிருக்கவில்லை. அர்ஜுனா அங்கு சென்றதன் பின்னர் கௌரவ சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் புரொவின்சியல் டிரெக்டரை கூப்பிட்டு அங்கே ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை நடாத்தி அவர்களுக்காக வக்காலத்து வாங்கியிருக்கின்றார்.
தமிழர்களின் மனித உரிமைகளில், உரிமை விழுமியங்களில், அனைத்து மனித மனித உரிமை விழுமியங்களிலும் அக்கறையுள்ள, அதற்காக போராடுகின்ற, அதற்காக செயற்படுகின்ற அனைத்து பொது அமைப்புகளும் சட்டத்தரணிகளும் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக களமிறங்க வேண்டும் என பணிவன்புடன் வேண்டுகின்றோம். நாங்கள் மதங்களை தாண்டி, அனைத்து பிரிவுகளையும் தாண்டி, அனைத்து பேதங்களையும் தாண்டி தமிழர்களாக தமிழர்களாக இந்த மண்ணில் நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ப என்கின்ற என்ற நோக்கத்துக்கு ஆரம்பமாக புதிதாக நாங்கள் அப்பேற்பட்ட ஒரு எண்ணத்தோடு, அப்பேற்பட்டதொரு ஐக்கியத்தோடு நாங்கள் அனைவரும் முஸ்லிம் சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள், இந்து சகோதரர்கள், அனைத்து மதங்களையும் சேர்ந்த சகோதரர்கள் எல்லோரும் நாங்கள் தமிழர்கள் என்ற ஐக்கியத்தோடு ஒன்றாக இந்த தமிழர் பிரதேசங்களில் நடக்கின்ற அனைத்து அடக்குமுறைகளுக்கும் எதிராக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் இருக்கின்ற அனைத்து இறைமைகளும் அனைத்து வசதிகளும் எமது மக்களுக்கு குறித்தானவை. அந்த உதவிகளை, அப்பேற்பட்ட வசதிகளை பயன்படுத்துவதற்கு அங்கே எந்த ஒரு பொதுமகனுக்கும் பேதம் இருக்க முடியாது. அனைவரும் சமம், அனைவரும் இந்நாட்டு மன்னர்களே. நாங்கள் அனைவருக்கும், எங்கள் அனைவருக்கும் ஒரே சமமான அந்த வசதிகள் உதவிகள் செய்து தரப்பட வேண்டும் என்ற கருத்தோடு ஒரு அறுபத்தைந்து குடும்பம் மட்டும் இருக்கின்ற அந்த குக்கிராமத்தில் நடைபெற்றிருந்த கொடூரத்துக்கு, தங்கை சிந்துஜாவின் மரணத்துக்கு நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாளை காலை மன்னர் பஸ் நிலையம் அருகாக குரல் கொடுப்போம். பேதங்கள் மறந்து எங்களிடம் இருக்கின்ற அனைத்து பிரிவினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நாம் அனைவரும் தமிழர்களாக எமது இளைஞ பரம்பரை இளைஞர் பரம்பரை தமிழர்களை வருங்காலத்தில் வழிகாட்ட வேண்டி எமது இளைஞர் பரம்பரை எங்களை எங்களது அரசியல் விடுதலையை, எங்களது அரசியல் போராட்டங்களை எங்களுக்காக பேசவல்ல சக்தியாக இளவயது எங்கள் மன்னர்கள் எங்களை ஆள வேண்டும் என்ற எண்ண கருத்தோடு நாங்கள் அனைவரும் எங்களை பிரித்து ஆள நன்கு திட்டமிட்டு நிகழ்ச்சி நிரல்களோடு எல்லோரும் சேர்ந்து எங்களை மடையர்களாக்கி தமிழர்களை முட்டாள்களாக்கி எங்களது வாக்குகளை பெற்று எங்களை ஏமாற்றி எங்கள் மக்களுக்குரித்தான இறமைகளை கூட அனுபவிக்க அருகதையற்ற நாதியற்றவர்களாக செயற்படும் இந்த கேவலம் கெட்ட அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்டும் முகமாகவும் அனைத்து மக்களும் அனைவரும் சமம், அனைவருக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற வசதிகள் உதவிகள் அனைத்தும் சமமானவை. அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற மாபியாக்களுக்கு எதிராக மக்களை மிரட்டி விரட்டி விரட்டி வாழுகின்ற இந்த மாபியாக்களுக்கு எதிராக எங்கள் இளைஞர் பரம்பரை எங்களை வழிநடத்த வேண்டும். எங்களது மக்களின் அரசியல் அபிலாஷைகளை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் முன்வந்து எங்களை வழிநடத்த இனிவரும் காலங்களில் முன்வர வேண்டும். இதையும் இப்பேற்பட்ட கோரிக்கைகளோடு தம்பி மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு நிகழ்ந்த அநியாயத்தை தட்டி கேட்க நாம் அனைவரும் நாளை காலை எட்டு மணிக்கு மன்னார் பஸ் நிலையத்தில் ஒன்று சேர்கின்றோம், அணிதிரள்கின்றோம். நன்றி, வணக்கம் சொந்தங்களே.